ஓம் சக்தி. சக்தியில நம்ம Grishan கலியுக ராமானுஜர் அந்த பணத்தை அடக்கம் பண்ணிட்டு மருவத்தூர் வந்தாருங்களா? அதுக்குள்ள அம்மா என்ன பண்றாங்க, அருள் கூடத்துக்கும் ரோட்டுக்கும் நடந்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ரோடு வந்தாங்க ஓம் சக்தி பீடத்துக்கு முன்னால் போயிட்டு இருந்த பழைய ரோடு. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல. இன்னும் அம்மா இப்படி நடக்கிறாங்களேன்னு எல்லாம் பார்த்துருக்குறாங்க. ஆனால் யாரையும் எதிர்பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற மட்டும் தெரியுது. அதே மாதிரி இவங்க வந்து இறங்கின முன்னால் அம்மா அவங்க, வாங்க சார் வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன், இப்போ கருவறைக்குள்ள போய் தீபாரணம் பண்ண போங்க அப்படின்னு சொன்னாங்களா. அம்மா ஒன்றும் குளிக்கலீங்கம்மா, குளிச்சுட்டு வந்தேன். இல்லை அதெல்லாம் அவசியம் இல்லை, போ போய் தீபாரணம் பண்ணுங்க. இவர் அதே மாதிரி குழுக்களை தீபாரணம் பண்ணிக்கிறார். தீபாரணம் பண்ணும் பொழுது இந்த சுயம்புவை சுற்றி நாகம் இந்த பிரதம வச்சிருக்கோம் இல்லைங்களா, தகட்டில் செஞ்ச சிலை வெள்ளியிலே வச்சிருக்கிறோம், மற்ற ஐம்பொன்லேயே வச்சிருக்கிறாங்க. அது உண்மையான நாகமாகவே காட்சி கொடுத்து படம் எடுத்து ஆடிச்சுங்களாமா. அப்புறம் தீபாரணம் பண்ணி முடிச்சுட்டு சுயம்பு மலை உளுந்து கும்பிட்டுருக்காரு. அப்போ அம்மா விக்கிரகத்தில் இருந்த மலையா மாலையானது இவருடைய கழுத்தில் விழுந்திருக்குது தானே. அப்புறம் அப்படியே ஒரு சந்தோஷமா எந்திரிச்சு அதை கருவறை வலம் வந்து வெளியே வந்து அந்த மாலை கழட்டி கையில் வச்சுக்கிட்டாருங்க. இப்போ ஆலயத்தை வலம் வரும் பொழுது அங்கே ஒரு பெண்ணும் அவங்களுடைய தாயும், இந்த பிள்ளை கல்யாணத்தை வேண்டி நான் அம்மாட்ட நடந்துகிட்டே இருக்கிறேன், அம்மா ஒன்றும் நல்லவா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தங்களுடைய குறைய சத்தமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அதைய காதில் கேட்ட நம்ம Grishan தன்னோட கையில் இருக்கிற மாலையை அந்த பொண்ணு கையில் கொடுத்துட்டார். அவ்வளோதானுங்க. அடுத்த நாள் காலையில் அருள்வாக்குக்கு அந்த பெண்ணும் தாயும் உள்ளே போகும்பொழுது அம்மா சொன்னாங்களா, நேற்றே உனக்கு நான் திருமணத்திற்கு அனுமதி கொடுத்து விட்டேன், அருளையும் கொடுத்து விட்டேன், என் தொண்டன் மூலமாக உனக்கு மாலை கொடுத்தேனே அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களா. இப்போ பாருங்க, இப்படிப்பட்ட தொண்டர்களுக்காகத்தான் அம்மா காத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல சக்தியில இவர் மறுபடியும் என்ன பண்ணார் அப்படின்னாங்க, இன்னொரு முறை பாத யாத்திரை வந்துட்டு இருக்காருங்க, இருமுடியை எடுத்துக்கிட்டு மதுரையிலேருந்து தான் தனியாளாக வந்துட்டு இருக்கார். அப்படி வரும்பொழுது ரோட்டோரம் இருக்கிற ஒரு குடிசைக்குள்ள இருந்து ஒரு வயதான பாட்டி சத்தம் போட்டுக்கிட்டு ஒடியாறாங்க. என் மக பிரசவ வலியால துடிக்கிறா, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, சிக்கலாகி போச்சு, உதவிக்கு யாருமே இல்லை, மருத்துவர்களும் யாரும் இல்லை அப்படின்னு கத்திக்கிட்டே, யாராச்சும் வந்து உதவி செய்யுங்களே அப்படின்னு கத்திக்கிட்டே அது யாரையோ கூப்பிடுவதற்காக ரோட்டில் எங்கேயோ ஓடுது. இதை காதுல கேட்ட Grishan என்ன பண்றாரு, அந்த குடிசைக்குள் போய் பார்க்கிறார். பார்த்தா அந்த பிரசவமாக வேண்டிய பெண்ணுக்கு என்ன பிரச்சனைனா, குழந்தையினுடைய கால் மட்டும் வெளியே வந்துருச்சு, ரெண்டு காலு வெளியே வந்துருச்சு, ஆனால் வேற எதுவும் வரல. முதல்ல தலை தான் வெளியே வரணும், அதான் சுகப்பிரசவம். இது வந்து இப்படி தலைகீழாக வரும். இவர் பார்த்தாரு, அம்மாவை வேண்டிக்கிட்டு மூல மந்திரம் சொல்லிக்கிட்டே மண்டி போட்டு ரெண்டு தன்னுடைய ரெண்டு கையுமே அந்த பெண்ணினுடைய அந்த குழந்தையினுடைய காலுக்கு ரெண்டு பக்கம் நடுவில் இடையில விட்டு அதை அப்படியே எடுத்து வெளியே போட்டாருங்க. அவ்வளோதான், குழந்தை பிறந்தாச்சு, சுகப்பிரசவம். அந்த தொப்புள் கொடிமை இவரை அறுத்து செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு எல்லாம் முடிச்சிட்டார். முடிச்சுட்டு அந்த பெண்ணிடம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை, நீ நல்லா இரு அப்படின்னு போட்டு இவர் வெளியே வந்துட்டார். இவர் வெளியே வந்து ரோட்டுக்கு வர்றது வந்துட்டு இருக்காரு. அந்த பதறிக்கிட்டு வெளியே ஓடுன அந்த பாட்டி திரும்பி மறுபடியும் அதே மாதிரி கதறிக்கிட்டே ஒடியாருது. இவர் வெளியே நிற்கிறதையோ எதையும் அது பார்க்கல. அந்த குடிசைக்குள்ள போகுது, என்னாச்சோ ஏதாச்சுன்னு பதறிக்கிட்டு. குழந்தை பிறந்து ஆரோக்கியமாக இருக்கிறத பார்த்து தாய் சிரிச்சிட்டு இருக்கிறா. என்ன நடந்தது, எப்படி பிறந்தது அப்படின்னு அந்த பாட்டி அந்த பெண்ணிடம் கேட்குது. இப்போ அந்த பெண் சொல்கிறாள், யாரோ ஒரு அம்மா சேப்பு சேலை கட்டிக்கிட்டு ஒரு நாற்பது வயசு இருக்கு, நாற்பது வயசுக்கு மேலே அவங்க வந்தாங்க. அவங்க வந்து எனக்கு பிரசவம் பார்த்தாங்க. அந்த அம்மா வந்து பிரசவம் பார்க்காட்டி சுகப்பிரசவமாக எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்னாங்களாம். இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னது நம்மளை வந்து பெண் உருவத்தில் அம்மா காமிச்சிருக்குதா அப்படின்னு. அப்புறம் இதை முடிச்சுட்டு இவர் மறுபடியும் மருவத்தூர் போய் சேர்ந்தார் பாத யாத்திரையா. அப்புறம் போய் சேர்ந்தவனால அம்மா பார்க்கும்பொழுது அம்மா சொன்னாங்களா, அது எப்படி சார் பிரசவம் பார்த்தீங்க, கையை ரெண்டையும் உள்ளே விட்டு அலங்காமல் எடுத்துட்டீங்க, ஆ டாக்டர் வேலையெல்லாம் செய்கிறீங்க சார், ம் நல்லா செஞ்சீங்க, இப்படி சார் துண்டு செய்யணும், இப்படித்தான் செய்யணும், நீங்கள் உங்களை வந்து ஆண் உருவமாக காமிச்சிருந்தா அந்த பெண் ரொம்ப சந்தோஷப்படுவா இல்லையா, அதற்காகத்தான் உங்கள் உருவத்தை நான் பெண்ணா அந்த பெண்ணுக்கு காமிச்சேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களா. பெண் உருவாக காண்பித்தேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. பாருங்களேன் எப்படிப்பட்ட தொண்டுன்னு. அது மட்டுமல்ல சக்தியில இவரு ஒரு முறை அம்மாவை சொன்னாங்களா, சார் நீங்க செய்யற தொண்டுக்காக மனம் மகிழ்ந்து இனிமேல் உங்களுக்கு பிறவி இல்லை சார், இதான் கடைசி பிறவி போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. உடனே இவர் சொன்னார், அம்மா அம்மா அப்படியெல்லாம் வேண்டாங்க, எனக்கு இன்னும் பிறவி வேணும், பிறவி கொடுத்தீங்கன்னா தான் நான் தொண்டு செய்ய முடியும், பிறவி இல்லாம நான் எப்படி தொண்டு செய்யிட்டு அப்படின்னு கேட்டாரா. உடனே அம்மா சிரிச்சுட்டு அப்படியா சரி அப்படின்ட்டாங்களாம். அதனாலதான் சக்தியில ஆறு முறை இவர் சாவின் விளிம்புக்கு போய் வந்திருக்கார். ஒரு இடம் முடிச்சா செத்தே போனாரு. அம்மா சொ பாக்கு கொடுத்த மாதிரியே மறுபிறவியும் கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல கொடைக்கானலிருந்து பஸ்ஸு கீழே வரும்பொழுது ஒரு பெரிய பாறையானது அது மேலே உருண்டு உளுந்து அந்த பஸ் அப்புறம் டீலாவில் உளுந்து நாற்பத்தி ஒன்பது பேர் செத்து போனாங்க.
மொத்த பெரிய பயணம் செய்த பயணிகள் ஐம்பது பேர். நம்ம Grishan மட்டுமே செவ்வாடையில் இருந்ததுனால எந்தவித சேதாரம் இல்லாமல் அம்மாவால் காப்பாற்றப்பட்டார். இந்த மாதிரி ஆறு தடவை ஒரு வாழ்க்கை நடந்திருக்குதுங்க. இப்படிப்பட்ட தொண்டரைத்தானுங்க அம்மா வந்து இப்போ காப்பாற்றி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ சென்னையில் இருக்கிறாருங்க அவர். அவருக்கு வயசு எண்பத்தி ரெண்டுங்க. நடக்க முடியறதில்ல, வீட்டுக்குள்ள மட்டும் நடந்துட்டு இருக்காருங்க, வெளியெல்லாம் வர முடியறதில்ல சக்தியில. இப்படிப்பட்ட இந்த பெரியார் ஒரு முறை அம்மாவை சுற்றி படித்த விஐபிகளாம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அம்மா அவர்கள் சொல்கின்றார்கள், சார் நம்ம கோயிலுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு வெள்ளைக்காரன் வர்றார், அவருக்கு நம்ம கோயிலை பற்றி அம்மாவை பற்றி ரெண்டே வரியில சொல்லணும் ஆங்கிலத்தில், யாரா சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் சொல்ல எல்லாம் திரு திரு முடிச்சுட்டு இருக்கிறாங்க. யாரும் சொல்லாத பார்த்துட்டு Grishan என்ன பண்றாரு, அம்மா நான் சொல்லட்டுங்களாம்மா அப்படின்னு கே ஆ சொல்லுங்க சார் அப்படின்னு இவர் சொல்றாரு. He is in sea, there is no he without sea. எப்படிங்க? உடனே அம்மா பார்த்தீங்களா சார், சார் நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? அம்மா எஸ்எஸ்எல்சி அம்மா படிச்சிருக்கிறேன். பாருங்க சார், அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி இந்த காலத்து எம்ஏ கூட பிச்சை வாங்குது பாருங்க, எம்ஏ பிச்சை வாங்குது பாருங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரிங்க இன்னொரு சமயம் இவர் ஏழை குழந்தைகளை படிக்க வச்சுட்டு இருக்காருங்க பலரிடம் நன்கொடை வாங்கி. கடவுள் மறுப்பு கொள்கை உடைய ஒருத்தர் ஒரு கல்வி நிலையம் நடத்திட்டு வர்றாருங்க. அந்த கல்வி நிலையத்தில் ஒரு பையனை சேர்க்கறதுக்காக இலவசமாக இவர் போய் கேட்குறாரு. தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி, நான் பராசக்தி தொண்டன் பக்தன் அப்படின்லாம் அறிமுகப்படுத்திக்கிட்டு கேட்கும் பொழுது அவர் சொன்னாருங்களா, பராசக்தி is nowhere அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களா. அதை எழுதி காமிச்சார் அவர். அப்புறம் இவர் உடனே சொன்னாரா, அந்த டபிள்யூ மட்டும் இந்த பக்கம் எழுத்து போட்டு பராசக்தி is now here அப்படின்னு காமிச்சாருங்களா. Parasakthi is now here. உடனே அவர் அப்படியே அசந்து போய், சாமி நீங்க கேட்ட மாதிரியே அந்த பையன் எவ்வளவு படித்தாலும் சரி எல்லா செலவையும் நான் இலவசமாக ஏற்றுக்கிறேன், எங்க இன்ஸ்டியூட்லேயே படிக்கட்டுன்னு சொல்லி சொல்லிட்டாருங்களா. எப்படிங்க சக்திகளே? அடுத்து மட்டுமல்லங்க சக்திகளே, இவர் மறுபடியும் என்ன பண்ணார் அப்படின்னாங்க, நிறைய குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு இவர் கல்வி பணி செய்கிறாருங்க. அதற்காக இவர் வந்துங்க தன்னுடைய மகன் தனக்கு கொடுக்கும் சேவிங் பண்ற காசு, இந்த பாக்கெட் மணி, அதை எல்லாம் சேர்த்து வச்சுப்பாருங்க. நாலு மாசத்துக்கு ஒருக்க அஞ்சு மாசத்துக்கு ஒருக்க சேவ் பண்ணுவாருங்க. அந்த மாதிரி அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு அதில் அந்த ஏழை குழந்தைகள் தேவையான பென்சில், பேனா, அந்த உபகரணங்கள்லாம் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பாருங்களாமா. இவர் ஒரு முறைங்க ஊட்டிக்கு போனாருங்க. ஊட்டியில் ஒரு மன்றத்தில் போய் அவங்கள இருமுடி கட்டிட்டு இருந்தாங்க. இவங்களும் கூட சேர்ந்து எல்லா துண்டும் செஞ்சு போட்டு கடைசியில் ஒரு துண்டை விரித்து உங்களால் விரு விருப்பப்பட்ட குருகாணிக்கு இதில் போடுங்கன்னு சொல்லி அந்த காலத்தை கேட்டிருக்காருங்க. அவங்களும் எதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. எல்லோரும் மூட்டையாக கட்டிக்கிட்டார். இவர் இருமுடி கட்டலிங்க. எல்லாரும் அவங்க இருமுடி தூக்கிட்டு பஸ்ஸில் வந்து ஏறுறாங்க. அதே பஸ்ஸில் இவருமே அந்த குருகாணிக்கு வசூல் பண்ணாருங்களே, அதோட மூட்டையை கட்டி தலையில் வச்சுக்கிட்டு பஸ்ஸில் ஏறுறாருங்க. பருவத்தூர் சேர்ந்த பின்னால அம்மாட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாரு. அப்புறம் அம்மா கேட்டாங்களா, சார் என்ன பதினஞ்சு கிலோ வெயிட் இருக்க மாட்டிருக்குது, எப்படி சார் இத்தனை தூக்கிட்டு இப்படி தலையில் வச்சு கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்களா. நானாம்மா செமந்தேன், நீங்கள் தாம்மா செமந்தீங்க அப்படின்னு சொன்னாரா. அப்புறம் அம்மா சொன்னாங்களா, சார் பார்த்தீங்களா இவர் என்ன வேலை செய்ய வைக்கிறார். இவர் இப்போ எத்தனை பக்தர்கள்கிட்ட இருந்து இந்த காணிக்கை வாங்கிட்டு வந்தாரோ அத்தனை பக்தர்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவது என்னுடைய வேலையை போச்சு பார்த்தீங்களா, இவர் என்ன வேலை செய்ய வைக்கிறார், ஆனால் நீங்கெல்லாம் என்ன பயன்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அம்மா குறைப்பட்டாங்களம்மா சக்திகளை. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சமயம் ஓம் சக்தி.